ஜிஎஸ்க்கு சிலபஸ் வைஸ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரை 10 டாபிக் பார்த்துட்டோம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் மாநில நிர்வாகம் பார்க்க போகிறோம். மொத்தமாக 25 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலகிராமில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மாநில பொது பணியாளர் தேர்வாணையம் தனது ஆண்டு அறிக்கையினை யாரிடம் சமர்ப்பிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில பொது பணியாளர் தேர்வாணையம் தனது ஆண்டு அறிக்கையினை யாரிடம் சமர்ப்பிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில ஆளுநரிடம். மாநில அரசின் அனைத்து நிர்வாக பணிகளும் யார் பெயரில் செயல்படுத்தப்படுகின்றன? ஆளுநரின் பெயரில். மாநில அரசின் அனைத்து நிர்வாக பணிகளும் யார் பெயரில் செயல்படுத்தப்படுகின்றன? ஆளுநர் பெயரில். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. அரசியலமைப்பு சட்டப்படி முதலமைச்சர் ஆளுநரின் விருப்பம் உள்ளவரை மட்டுமே தனது பதவியை வகிக்கிறார். கூற்று சரிதான். அரசியலமைப்பு சட்டத்தின்படி முதலமைச்சர் ஆளுநரின் விருப்பம் உள்ளவரை மட்டுமே தனது பதவியை வகிக்கிறார். கூற்று சரிதான். காரணம், முதலமைச்சர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். இல்லை, காரணமும் சரிதான். முதலமைச்சர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். காரணமும் சரிதான். கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரிதான். மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் உறுப்பினர்களை பணி அமர்த்துவது யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆளுநர். மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் உறுப்பினர்களை பணியமர்த்துவது யாருன்னா ஆளுநர். ஓர் மாநில ஆளுநர் உண்மையான நிர்வாக தலைவராக இருக்கும் காலம் அவசர நிலை காலங்களில். இது முக்கியமானது. ஒரு மாநில ஆளுநர் உண்மையான நிர்வாக தலைவராக இருக்கும் காலம் எப்பனா அவசர நிலை காலங்களில். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. சட்டப்பிரிவு 370 ஜம்மு மற்றும் காஷ்மீர். இது நமக்கே தெரியும். ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்ட சட்டப்பிரிவு எதுனா பிரிவு 370. பிரிவு 153 ஆளுநர், அதாவது மாநிலத்திற்கு ஆளுநர் இருப்பதற்கான சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு 153. சட்டப்பிரிவு 163 முதலமைச்சர். சட்டப்பிரிவு 163 முதலமைச்சர் ஆளுநருக்கு ஆலோசனைகளை வழங்கி அமைச்சரவை உருவாக்கும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு 163.
சட்டப்பிரிவு 170 சட்டப்பேரவை. இல்லை ஆப்ஷன் வந்து டி 3 4 2 1 இதுதான் சரியானது. மாநில சட்டமன்றத்தில் நிதி மசோதாவை யாருடைய பரிந்துரையின் பேரில் அறிமுகப்படுத்த முடியும்? ஆளுநரின் பெயரில். மாநில சட்டமன்றத்தில் நிதி மசோதாவை யாருடைய பரிந்துரையின் பேரில் அறிமுகப்படுத்த முடியும்னா ஆளுநரின் பெயரில். மாநில ஆளுநரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். மாநில ஆளுநரை நியமனம் செய்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். பின்வரும் கூற்றுகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. 1, ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். 1 வந்து சரிதான். ஆளுநரின் பதவிக்காலம் வந்து 5 ஆண்டுகள், 1 சரி. 2, ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். இல்லை ரெண்டும் சரிதான். ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். இல்லை 1 சரிதான், 2 சரிதான். ஆப்ஷன் வந்து சி 1 மற்றும் 2 சரி. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று கொடுத்துருக்காங்க, காரணம் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாநிலமும் ஆளுநரின் தலைமையின் கீழ் உள்ளது. கூற்று வந்து சரிதான். ஒவ்வொரு மாநிலமும் ஆளுநரின் தலைமையின் கீழ் உள்ளது. கூற்று வந்து சரிதான். காரணம், தேர்வுக்குழு எனப்படும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களே ஆளுநரை தேர்ந்தெடுக்கின்றனர். காரணம் வந்து தவறு. தேர்வுக்குழு எனப்படும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களே ஆளுநரை தேர்ந்தெடுக்கிறார்கள். காரணம் வந்து தவறு. கூற்று மட்டும்தான் சரி, காரணம் வந்து தவறு. ஆப்ஷன் வந்து சி, ஏ சரி, ஆனால் ஆர் வந்து தவறு. ஒரு மாநில அரசு சேவை ஆணையத்தின் உறுப்பினரை யாரால் நியமிக்க மற்றும் நீக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நியமிக்க மற்றும் நீக்க யாரால் முடியும்னா ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரால். ஒரு மாநில அரசு சேவை ஆணையத்தின் உறுப்பினரை நியமிக்க மற்றும் நீக்க யாரால் முடியும்னா ஆளுநர் மற்றும் குடியரசுத் தலைவரால். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஆளுநர் மற்றும் அமைச்சரவைக்கு இடையே தகவல் தொடர்பு பாலமாக செயல்படுபவர் முதல்வர். கூற்று வந்து சரிதான். ஆளுநர் மற்றும் அமைச்சரவைக்கு இடையே தகவல் தொடர்பு பாலமாக செயல்படுபவர் யாருன்னா முதலமைச்சர் தான். கூற்று வந்து சரிதான். அதற்கான காரணம் கொடுத்துருக்காங்க. மாநில அமைச்சரவை குழுக்களுக்கு தலைவராக செயல்படுபவர் முதல்வர் ஆவார். அதற்கான காரணமும் சரிதான். மாநில அமைச்சரவை குழுக்கு தலைவராக செயல்படுபவர் முதல்வர் ஆவார். இல்லை கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. ஏக்கு சரியான விளக்கம் ஆர்.
நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு அனுமதி யாரிடம் பெற வேண்டும்? ஆளுநரிடம். நிதிநிலை அறிக்கை மாநிலங்களுக்கு அனுமதி யாரிடம் பெற வேண்டும்னா ஆளுநரிடம். மாநில சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் மாநில ஆளுநருக்கு உள்ளதா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியானது வந்து ஆம் தான். மாநில சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் மாநில ஆளுநருக்கு உள்ளது. இல்லை, சரியானது வந்து ஆம் தான். மாநில ஆளுநர் குடியரசுத் தலைவரால் எந்த பிரிவின் அடிப்படையில் நியமிக்கப்படுகிறார்? சட்டப்பிரிவு 155. மாநில ஆளுநர் குடியரசுத் தலைவரால் எந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில் நியமிக்கப்படுகிறார்னா சட்டப்பிரிவு 155. பின்வரும் அரசியலமைப்பு அதிகார அமைப்புகளில் குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை மட்டுமே பதவியில் இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பின்வரும் அரசியலமைப்பு அதிகார அமைப்புகளில் குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை மட்டுமே பதவியில் இருக்கக்கூடியவர் யாருன்னா மாநில ஆளுநர். குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை மட்டுமே பதவியில் இருக்கக்கூடியவர் யாருன்னா மாநில ஆளுநர். குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு ஆளுநர் எந்த பிரிவின்படி ஒரு மசோதாவை ஒதுக்கி வைக்கலாம்? சட்டப்பிரிவு 201 படி. குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு ஆளுநர் எந்த சட்டப்பிரிவின்படி ஒரு மசோதாவை ஒதுக்கி வைக்கலாம்னா சட்டப்பிரிவு 201 படி. இது முக்கியமானது. அவசர சட்டங்களை வெளியிடுபவர் ஆளுநர். அவசர சட்டங்களை வெளியிடுபவர் யாருன்னா ஆளுநர். இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கப்படுகிறது? பகுதி 6. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கப்படுகிறதுனா பகுதி 6இல். இதே சட்டப்பிரிவு எதுன்னு கேட்டாங்கன்னா சட்டப்பிரிவு 152 முதல் 237 வரை. பகுதி கேட்டாங்கன்னா 6, சட்டப்பிரிவுகள் கேட்டாங்கன்னா 152 முதல் 237 வரை. எந்த அரசியல் சட்டப்பிரிவின்படி ஆளுநர் சட்டமன்றம் கூடாத போது இடைக்கால சட்டங்களை இயற்றலாம்? எந்த அரசியல் சட்டப்பிரிவின்படி ஆளுநர் சட்டமன்றம் கூடாத போது இடைக்கால சட்டங்களை இயற்றலாம்னா சட்டப்பிரிவு 213 படி. சட்டமன்றம் கூடாத போது இடைக்கால சட்டங்களை இயற்றும் சட்டப்பிரிவு எதுனா சட்டப்பிரிவு 213.
தனது சிறப்பதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய ஆளுநர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. தனது சிறப்பதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய ஆளுநர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. ராம்லால், ஜாக்மோகன் ரெண்டு பேரும் தான். ஆப்ஷன் வந்து பி, 2 மற்றும் 3 சரி. தனது சிறப்பதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய ஆளுநர்கள் யாருன்னா ராம்லால், ஜாக்மோகன். இல்லை 2 3 தான் சரி. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்கன்னு கொடுத்துருக்காங்க. கூற்று: குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை ஆளுநர் பதவியில் நீடிப்பார். கூற்று வந்து சரிதான். குடியரசுத் தலைவர் விரும்பும் வரை ஆளுநர் பதவியில் நீடிப்பார். கூற்று வந்து சரிதான். அதுக்கான காரணம் கொடுத்துருக்காங்க. மாநில ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். காரணமும் சரிதான். மாநில ஆளுநரை குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். காரணமும் சரிதான். கூற்றும் சரிதான், காரணமும் சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ. ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரிதான். ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம். பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. 1, ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். 1 வந்து சரிதான். இந்த கொஸ்டின் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். 2, ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவியேற்கும் வரை பதவியில் தொடர்கிறார். இல்லை ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ, 1 2 ஆகிய இரண்டுமே சரிதான். அடுத்தது கூற்று தான் கொடுத்துருக்காங்க. ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். 1 சரி. ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். 1 வந்து சரிதான். அவர் மத்திய அரசாங்கத்தால் நியமனம் செய்யும் நபர் ஆவார். ரெண்டும் சரிதான். ஆளுநர் வந்து மத்திய அரசாங்கத்தால் நியமனம் செய்யப்படும் நபர் தான். ரெண்டும் சரிதான். வரைவு அரசியலமைப்பு சட்டம் ஆளுநர் நியமனத்திற்கு மறைமுக தேர்தல் முறையை வழங்கியது. இல்லை 3 வந்து தவறு. வரைவு அரசியலமைப்பு சட்டம் ஆளுநர் நியமனத்திற்கு மறைமுக தேர்தல் முறையை வழங்கியது. 3 வந்து தவறு தான். 4, அரசியலமைப்பு நிர்ணய சபை ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக நியமன முறையை எடுத்துக்கொண்டது. 4 தான் சரியானது. அரசியலமைப்பு நிர்ணய சபை ஆளுநர் தேர்தலுக்கு மறைமுக நியமன முறையை எடுத்துக்கொண்டது. இந்த 4 வந்து சரி. 1 2 4 சரி. ஆப்ஷன் வந்து சி. பிரிவு 200 எதை விளக்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சட்டப்பிரிவு 200 எதனை விளக்குகிறதுனா ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக வைத்துக் கொள்ளல். சட்டப்பிரிவு 200 எதை விளக்குகிறதுனா ஆளுநர் மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக வைத்துக் கொள்ளல். இதுதான் சரியானது.